டூ we news நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து அவங்களோட ஸ்கின் டோன் என்னன்னே தெரியாது. அதனால என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா, கலர்ஸ் சூஸ் பண்றதுல அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். மெயினா வந்து நம்மளோட ஸ்கின் டோன் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கான கலர்ஸ் என்னங்கிறத நம்ம ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அத மாதிரி இன்னைக்கு நம்ம எப்படி நம்ம ஸ்கின் டோனுக்கு ஏத்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். நீங்க என்னதான் வந்து அழகா அலங்காரம் பண்ணிக்கிட்டாலும், என்னதான் வந்து நீங்க உடைய வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து ஆப்டா வந்து போட்டுக்கிட்டாலுமே கூட, நீங்க வந்துட்டு ஸ்மைலோட இருந்தாதான், நீங்க ஹாப்பியா இருந்தாதான் வந்து அழகா பிரதிபலிக்கும். இதுதான் உண்மை, ஓகேவா? அதே மாதிரி இதெல்லாம் செலக்ட் பண்றது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை ஒரு கலை தான். சோ அந்த கலையும் மீறி எனக்கு பண்ண தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பா யூஸா இருக்கும், ஓகேவா? ஒரு விஷயமும் கிடையாது. ஸ்கின் வந்து மூணு டைப்பா நம்ம பிரிச்சுக்கலாம்: வார்ம், கூல், நியூட்ரல், ஓகேவா? இப்போ வார்ம் கலர் ஸ்கின் டோன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, உங்களுடைய கையில, அதாவது மணிக்கட்டுக்கு கீழே இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கிரீன் கலர்ல உங்களோட நரம்பு தெரியுதா? அப்ப கண்டிப்பா நீங்க வந்துட்டு வார்ம் ஸ்கின் டோன் தான், ஓகேவா? செகண்ட் வந்து கூல். இதே இடத்துல பிங்க் கலர் அல்லது வந்து பர்பிள் கலர்ல உங்களுக்கு வந்து நரம்பு தெரியுது அப்படின்னா நீங்க வந்துட்டு கூல் ஸ்கின் டோன் தான், ஓகேவா? இது ரெண்டுமே எனக்கு தெரியுது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க தான் வந்துட்டு ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலி. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து கலர் சூஸ் பண்ணவே தேவையில்லை. நீங்க எதை வேணாலும் வியர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஆப்டா தான் இருக்கும். நீங்க தான் நியூட்ரல் கலர், ஓகேவா? சரி, ஓகே. இப்ப வார்ம் கலருக்கு இது மட்டும் தான் இருக்கா, வேற ஏதாவது இருக்கா மேம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்சல்யூட்லி இருக்கு. நீங்க வந்துட்டு கோல்டு கலர், அதாவது நீங்க கோல்டு ஜுவல்லர்ஸ் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு கோல்டு வந்து சூப்பரா இருக்குப்பா மத்ததை விட அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, நீங்க வார்ம் ஸ்கின் டோன் தான். அதே மாதிரி வந்து சில்வர் கலர்ஸ் உனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்க கூல் ஸ்கின் டோன் தான், ஓகேவா? நியூட்ரல் கொஞ்சம் ஏன் விட்டுறோம்னா இது ரெண்டுமே உங்களுக்கு எடுத்துக்கும் அப்படின்றதுனாலதான் நம்ம வந்து அதை கண்டுக்கிறது இல்லை, ஓகேவா? நெக்ஸ்ட் அப்படியே போனோம் அப்படின்னா இப்போ வார்ம் கலர், கூல் கலர் இது ரெண்டையும் வந்துட்டு நீங்களே பார்த்திருப்பீங்க. நான் சொன்ன உடனே உங்க கையை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ வந்து நீங்க எந்த மாதிரியான ட்ரெஸ் கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாமா? ஓகே, இப்போ வந்து இப்போ வார்ம் ஸ்கின் டோன் உள்ளவங்க எந்த மாதிரியான கலர்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நீங்க வந்து yellow colour, orange colour, red colour இந்த மாதிரி கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். அண்ட் இது ஆடான கலர்ஸ் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்க அழகை விட இன்னும் கூடுதலா அழகாவே தெரிவிங்க. அண்ட் கூல் ஸ்கின் டோன் உள்ளவங்க எல்லாம் எது மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா blue colour, green colour and purple colour இந்த மாதிரி கலர்ஸ், இதுல ஆடான கலர்ஸ் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின் டோனுக்கு இன்னுமே வந்து ரொம்பவே அழகா இருக்கும். ஆஹ் அதுதான் உண்மை, ஓகேவா? இது நீங்க வந்து ரெண்டு பேருமே யூஸ் பண்ணக்கூடியது நியூட்ரல். ஸோ நியூட்ரலை நம்ம விட்டுறலாம்.
இந்த மாதிரி கலர்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு உங்களை உங்களை விட நீங்க ரொம்பவே அழகா தெரிவிங்க. அண்ட் எந்த ட்ரெஸ் நீங்க யூஸ் பண்ணாலுமே நீங்க எப்பவுமே ஸ்மைலிங்கோடையும் அழகாவும் தெரிஞ்சீங்க அப்படின்னாலே மத்தவங்களுக்கு முன்னாடி நீங்க ரொம்பவே ஒரு பிரின்சஸ் மாதிரி தான் தெரிவிங்க. அண்ட் பிளாக் கலர் வந்துட்டு எல்லா ஸ்கின் டோனுமே நீங்க யூஸ் பண்ணலாம். பிளாக் வந்து சில பேர் சொல்லுவாங்க, நீங்க பிளாக் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சேடா தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. இந்த ஸ்கின்ல வந்துட்டு பிளாக் ரொம்பவே வந்து டஸ்கி ஸ்கின் உள்ளவங்களும் சரி, டார்க் ஸ்கின் உள்ளவங்களும் சரி, கலரா உள்ளவங்களும் சரி, யார் யூஸ் பண்ணாலுமே பிளாக் வந்துட்டு அதுக்கான ஒரு பிளசன்ட் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ தாராளமா நீங்க வந்து பிளாக் கலர் வந்து யார் வேணாலுமே யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கான சொல்யூஷன் சொல்றேன். Thank you.